பாளையங்கோட்டை நவராத்திரி தசரா திருவிழாவில் மகிஷாசுர மர்தினியாக எருமைக்கிடா மைதானத்தில் மகிஷாசுர சம்ஹாரம் நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம். தென் மாநிலங்களில் பிரபலமான விழாக்களில் ஒன்றான நவராத்திரி தசரா விழா கர்நாடக மாநிலம் மைசூரு, தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினத்திற்கு அடுத்தபடியாக நெல்லை மாவட்டத்தில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த ஆண்டு தசரா விழாவிற்காக பாளையங்கோட்டையில் அமைந்துள்ள பனிரெண்டு அம்மன் திருக்கோவில்களில் கடந்த பத்து தினங்களாக தசரா விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. பாளையங்கோட்டையில் அருள்பாலிக்கும் ஆயிரத்தம்மன், பேராத்து செல்லியம்மன், உப்பிடாத்தி அம்மன், முத்தாரம்மன், உஜ்ஜயினி மாக்காளி அம்மன் என பனிரெண்டு கோவில்களில் கடந்த ஒன்பது நாட்கள் கொலு மண்டபத்தில் பல்வேறு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். பத்தாம் திருநாளான விஜயதசமியையொட்டி மகிஷாசுரவதம் செய்வதற்காக நேற்று இரவு மின் ஒளியில் சிம்ம வாகனத்தில் மகிஷாசுர மர்தினி அலங்காரத்தில் வீதி உலா நடைபெற்றது. சப்பரங்கள் எட்டு ரத வீதிகளில் வழியாக உலா வந்து எருமைக்கிடா மைதானத்தை வந்தடைந்தது. பனிரெண்டு சப்பரங்களும் ஒன்றாக அணிவகுத்து நிற்க மகிஷாசுரனை வதம் செய்யும் சம்ஹார நிகழ்வு நடைபெற்றது. மகிஷன் அம்பாளை நோக்கி வர தலைவியான ஆயிரத்தம்மன் யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட சூலத்தால் அசுரனின் தலையை வெட்டினார். தொடர்ந்து மகிஷமுகம் கொண்டு ஆக்ரோஷத்துடன் போர் புரிய வர அம்பாள் கோபத்துடன் மகிஷனை சம்ஹாரம் செய்தார். மகிஷவதம் முடிந்ததும் கற்பூரஹாரத்தி காண்பிக்கப்பட்டது. நாளைய தினம் தாமிரபரணி ஆற்றில் தீர்த்தவாரி நடைபெறும். தசரா விரதமிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த நிகழ்வினை கண்டு வணங்கினர். விழா ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலையத்துறையினர் செய்திருந்தனர். மாநகர காவல் துணை கண்காணிப்பாளர் தலைமையில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது.